தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து தோழர்களே.
இருபது முப்பது ஆண்டுகளாக விஜய் ரசிகர்களாக இருந்து விஜய் ரசிகர் நட்பணி மன்றத்தில் இயங்கியவர்களுக்கு தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் முக்கிய பதவிகளும் பொறுப்புகளும் வழங்கப்படும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான தளபதி விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை தெற்கு வடக்கு மாவட்டம் சார்பில் பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை தி.நகர் முத்துரங்கன் சாலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளரும் மத்திய கிழக்கு மண்டல பொது ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினருமான தி.நகர் அப்புனு என்ற வேல்முருகன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
வாழ்க விஜய்!
ஏய் தம்பி,
வாழ்க விஜய்! அடுத்த முதலமைச்சர் விஜய், அடுத்த முதலமைச்சர் விஜய், சந்தேகமே கிடையாது.
அந்த கல்வி கண்மணிகளை ஊக்குவிக்கும் வகையில ஐம்பத்தோரு மாணவ மாணவிகளுக்கும் மூவாயிரம் ரூபாய் ஊக்கப்பரிசை தருவதற்காக இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளரும் சேர்ந்து தருகிறார்கள். அவர்கள் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம்.
சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
இரட்டை சதம் இரண்டு இருநூறு அடிக்க இருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் இரட்டை சதம். தமிழக முதலமைச்சர் அரியாசனத்தில் உங்களை அமர வைத்து தேரோட்டம் நடத்துவதற்கு வெள்ளோட்டம் பார்க்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாடு பயன்பெறும் பல திட்டங்கள் வழங்க இருக்கின்ற உங்கள் பிறந்த நாளில் மக்கள் நல திட்டங்கள் வழங்கும் விழா இது. பிரம்மாண்டமான விழாக்கு எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற வருகை தந்து நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கும் எங்கள் கிடைத்த பொக்கிஷமே தமிழ் தாயின் தலைமகனை பாண்டிச்சேரி தந்த புது வரலாறு காலம் தந்த தவ புதல்வா தளபதியின் நடுப்பணத்தின் நிகழ்வே தளபதி நெஞ்சார்ந்த நினைவே. தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலரே, எங்கள் பாசத்தூரிய அன்பு அண்ணனே, எங்கள் வழிகாட்டியே, உங்களை அன்புடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன்.
நண்பா என்கின்ற ஒற்றை வார்த்தையை அன்பா இணைத்து இருக்கின்ற தமிழ் வெற்றி கழகத்தின் கொள்கை உறவுகளை உடன்பிறப்புக்காக மாவட்ட, பகுதி, வட்ட, கிளை அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து சார்ந்த நிர்வாகிகளும் உங்கள் அன்போடு வருக வருகின்ற அன்புடன் வரவேற்கின்றேன். தமிழக அரசில் வரலாற்று ஒரு மாற்றத்தை களங்காண இருக்கின்ற தளபதி பிறந்த நாளை மாற்றுத்திறனாளிகளுக்கு சமூகத்தை மாற்றம் தந்து ஐந்து பேருக்கு மாற்றுத்திறனாளிக்கு மூன்று சக்கல் வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தில் எடுத்து செல்கின்ற வாய்ப்பினை தந்த நமது தளபதிக்கு நமது தளபதி நமக்கு வழங்குகின்றார். ஏழை மக்களின் மாணவர்களின் கல்விக்காக ஆண்டுதோறும் உதவி உதவி கொண்டிருக்கின்ற நமது தலைவர் தளபதியின் பிறந்த நாளை ஐம்பத்தோரு ஏழை எளிய மாணவர்களுக்கு இன்றைக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி இருக்கின்றோம். இந்த வாய்ப்பினை நம்முடைய தளபதி தான் நமக்கு வழங்குகின்றார். நம் தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக பதவியேற்கின்ற இந்நாள் தான் பெண்களுக்கு சுதந்திரமான நாள், விடியல் திருநாளாக நல்லாட்சி தொடங்க நாளாக இருக்கப் போகிறது. பெண்கள் வாழ்க்கையில் தொழில் முடுங்க பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். ஆம், இந்த சமுதாயம் முன்னேற்ற தொடங்கிவிட்டதாக அர்த்தம். தளபதி பிறந்த நாளை ஐம்பத்தொன்னு ஐம்பத்தொன்னு மகளிர் தொழில் தொடங்க தையல் இயந்திரம் வழங்க இருக்கின்றோம். இந்த வாய்ப்பினை வழங்கியது நமது தளபதி தான். வீட்டு வாசலில் வந்து குப்பை வாங்கி செல்கின்ற தூய்மை பணியாளர்களை குப்பைக்காரர்கள் என்றுதான் சொல்வதை விட வீட்டை சுத்தப்படுத்துகின்ற சுத்தக்காரர்கள் என்று சொல்லி சொல்வதுதான் தனக்கு பொருத்தமாக இருக்கும். தளபதி ஆட்சியில் தூய்மை பணியாளருக்கு பல்வேறு நல திட்டங்களை மற்றும் திட்டங்களை வழங்க வருவார். இதற்கு முன்னோட்டமாக தளபதி பிறந்த நாளை ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று தூய்மை பணியாளருக்கு மல்லிகை தொகுப்பு பைகளை வாங்க இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கியது தளபதி அவர்கள். தளபதி ஆட்சியில் நமக்கு மகிழ் மகிழ்ச்சி தந்திருக்கும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். தளபதியின் ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ஐநூத்தி பத்து பேருக்கு குக்கர் வழங்கி அவர் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி தான், ஆனந்தம் தான் என்பதை விசிலடித்து உறக்க சொல்வது போல குக்கரை வழங்க வரவேற்கிறோம். இந்த எளிய மனிதர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தொழில் துறைகின்ற பெண்களுக்கு உதவுவதற்காக வாய்ப்பினை நல்ல திட்டங்களை வழங்குகின்ற அறவை விழா நடத்துவதற்கு அனுமதி தந்து ஒத்துழைப்பு தந்து கரம் பிடித்து வளைத்து வருகின்ற தளபதி இருக்கிற திசை நோக்கி வணங்கி எங்கள் நன்றியை சொல்லி இங்கு பாசத்திற்குரிய வழிகாட்டி அன்பண்ணன் பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி வணக்கம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
தர்மா, மணி, பூவரசன், ஆயிரம் விளக்கு கார்த்திக், அணி நிர்வாகிகள் சுரேந்தர், வனிதா, பாலாஜ், அகிலன், தினேஷ்ராஜ், தேவி, மரகதவள்ளி, மகேந்திரன் மற்றும் விஜயா, பிரியா, முத்து மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து தோழர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்று சொன்னால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் என்று கேட்டு எங்களால் முடிந்ததை உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். எங்களுடைய நிர்வாகிகள் பெரிய பணக்காரங்களா இல்லைங்க, இங்க இருக்கிறவங்க சாதாரண கூலி தொழிலாளி, மூட்டை தூக்குறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இப்படி எல்லாம் தான் இருக்கிறாங்களே ஒழிய எங்களுடைய கட்சியில பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரங்கெல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தான் கையை விட்டு என்ன முடியும். ஆனா மற்ற கட்சியெல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்கள் இருப்பாங்க. ஆனா அவங்களும் ஒரு கும்பலை கூட்டணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கூட்டணும் அப்படின்னா அதுக்கு பதினஞ்சு இருபது நாள் ஆகணுங்க. எல்லாத்தையும் அவங்களுக்கு என்னென்னமோ வாங்கி கொடுத்து கொடுத்துதாங்க கூட்டிட்டு வரணும். எங்களுக்கு அப்படி இல்லைங்க. தலைவர் எங்கள் தலைவருடைய வெற்றி தலைவருடைய முகத்தை காட்டினாலே போதும், அரை மணி நேரத்துல அந்த ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் போடக்கூடிய ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் தான். எங்க நிர்வாகிகிட்ட காசு பணம் எதுவுமே வந்து பெருசா இருக்காது. ஆனா டேய் அப்புறம் அங்க போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் பாரு, அட்மிட் ஆயிருக்கிறாங்க என்னன்னு சொன்னா போதும், அது எந்த வேலையா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி விட்டுட்டு அவங்கள போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்து என்ன ஓணும் எதுன்னு கேட்டு பழத்தெல்லாம் வாங்கி கொடுத்து ரத்தம் கொடுக்கணும்னா ஆளுங்க எட்டு போய் ரத்தத்தை கொடுத்து வந்து அவங்களுக்கு ஏது எந்த உதவியாகவும் செய்யக்கூடிய ஒரே ஒரு கட்சி எது என்றால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தான், தோழர்கள் தான். ஒருத்தர் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளாரே வந்து என்ன தலைவருடைய ஆளா நீங்க, எதுக்கு இங்க நிக்கிறீங்க? இல்லைங்க நான் கன்னியாகுமரிக்கு போகணும் அப்படின்னு. அப்படியா, ஏன் கையில காசு இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்து கன்னியாகுமரிக்கு இந்த அன்னை ட்ரெயின் டிக்கெட்டை எடுத்து கொடுத்து அனுப்பி வைக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இப்படிதான் இந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையாக சொல்ல போனால் அடுத்த வருடம் எல்லாரும் ஏளனமா சொல்லலாங்க, அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தலைவர் தளபதி அவர் அந்த இலக்கை அடைவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன் என்று சொன்னால் பொதுமக்கள் எல்லாம் ஏன் வேறு வழியே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் தினந்தோறும் அவர்களுடைய குறைகளை கேட்டறிகிறார்கள். அப்போதெல்லாம் சொல்லுவது எல்லா தாய்மார்களும், எப்போது தேர்தல் வரும், நாங்கள் தலைவருக்கு அவருக்கு ஓட்டு போட காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தான் இப்போது எல்லோரும் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கண்டி ஆணித்தரமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் எல்லாரையும் பார்த்துட்டாங்க, புதுசா இவர் என்ன வருவாருன்னு. இவர் ஒரு உண்மையான தலைவர். ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டுலாம் ஒண்ணும் இவருக்கு வரலங்க மக்களுக்கு சேவை செய்ய.
நம்மள அந்த மக்கள் உச்சத்துல வச்சாங்க. அந்த உச்சத்துல இருக்கும் போதே நான் மக்களுக்கு சேவை செய்ய வரேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய வர்றவர் தாங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர். மேலும் இங்க இருக்கும் நிர்வாகிகளும் சரி, தோழர்களும் சரி, பகுதியாக இருந்தாலும் சரி, வட்டம், நகரம், ஒன்றியம் என்று எல்லா விதமான பதவிகளிலும் உழைத்தவர்கள் யாரோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்படும். புதியதாக வருபவர்களை வரவேற்கிறோம், அவர்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும், அவர்களுக்கு உண்டான பதவிகள் கொடுக்கப்படும். ஆனால் முதலில் யார் தலைவர் தளபதி கோசம் கடந்த பல வருடங்களாக இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது வருஷமாக உழைத்தார்களோ அவர்களுக்கு தான் முதலில் பதவிகள் கொடுக்கப்பட இருக்கிறது, கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை ஆணித்தரமாக நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க அண்ணன் சொன்னது போல சுத்தம் அந்த தூய்மை பணியாளர்கள் ரொம்ப அழகாக சொன்னார்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியுடைய ஆட்சி வரும், அப்போது உங்களுக்கு என்று ஒரு தனி இடம், தனி மரியாதை கொடுத்து உங்களுக்கும் நாங்கள் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறோம் என்று அன்று நீங்கள் பாருங்கள். ஏன்?
வாழ்க விஜய், வாழ்க விஜய்.
ஏய் தம்பி,
அடுத்த முதலமைச்சர் விஜய், அடுத்த முதலமைச்சர் விஜய்.
அந்த கல்வி கண்மணிகளை ஊக்குவிக்கும் வகையில ஐம்பத்தோரு மாணவ மாணவிகளுக்கும் மூவாயிரம் ரூபாய் ஊக்கப்பரிசை தருவதற்காக இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளரும் சேர்ந்து தருகிறார்கள். அவர்கள் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம்.
Harshini, A Bharathi, M Divyasri, S Pugazharasu, A Padmeshkumar.
ஒரு வீடு எனக்கு தெரியாது. நம்ம ஸ்கூல் லோகேஷ் ஏய், இவன் பிரணவோட அண்ணன் மஞ்சள் கலர் ட்ரெஸ். நம்ம ஸ்கூல்ல தேர்ட் ரேங்க் இருக்காரு, அவனோட அண்ணன் ரித்திகா கிட்ட சொன்னா ஞாபகம் மூணாயிரம் ரூபாய். ஏய், ரித்திகாவோட.